வணக்கம் நண்பர்களே. தமிழக காவல்துறை அதிகாரிகள், அதாவது ஐபிஎஸ் ரேங்கில் இருக்க அதிகாரிகள் சமீப காலமாக நேரடியான பேட்டி கொடுக்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படின்னா கூட நேரடியான பேட்டிகள் கொடுக்குறாங்க. உயர் அதிகாரிகள் எங்களுக்கு பணி செய்ய முடியலை, நேர்மையாக பணி செய்ய முடியல, நாங்கள் சாராய உதாரணமாக சாராய வியாபாரி மயிலாடுதுறை டிஎஸ்பி சாராய வியாபாரிகளை மேலே ஆக்ஷன் எடுத்தால் எங்களுக்கு தாங்க இயலாத டார்ச்சர் கொடுக்குறாங்க மேலிடத்துலேருந்து. மேலிடம்னா இவர் ஒரு உயர் அதிகாரி, இவருக்கும் உயர் அதிகாரி. இப்படி எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் சுதந்திரமாக, நேர்மையான காவல்துறை அதிகாரியும் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை அப்படின்னா இதுக்கு அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். அப்போ ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை, தமிழக காவல்துறை இல்லை என்பது கிட்டத்தட்ட வெளிச்சமாகிறது. அப்போது இது யார் கையில் இருக்குது? அடிக்கடி எல்லாரும் உச்சரிக்கிற பொது வெளியில், யூடியூப்பில், இணையத இணையதளங்களில், வலைத்தளங்களில் உச்சரிக்கிற பேர் வந்து டேவிட் ஆசீர்வாதம். அவர் மீது போலி பாஸ்போர்ட்டுகள் தயாரித்து கொடுப்பதற்கு உதவினார் அப்படின்னு ஒரு சாரி ஒரு குற்றச்சாட்டு. மதுரையில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒரு அவருக்கு கீழே வேலை பார்த்த அதிகாரி அதிகாரி மேலே ஒரு பத்து இடத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஓகே, அது ஒரு பக்கம். டேவிட் டேவிட் ஆசீர்வாதம் காரணமா என்பதை நீதிமன்றம் விசாரிக்கட்டும், அரசு துறையில் விசாரிக்கட்டும். இன்னும் வேறு யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? நான் அறிந்த வரையில் நேர்மையற்ற, கண்ணியம் இல்லாத, அநாகரிகமான, இன்னும் சொல்லப்போனால் குற்ற பின்னணி உள்ள வழக்கறிஞர்கள் கையில்தான் இந்த காவல்துறை சிக்கியிருக்கிறது. இந்த வழக்கறிஞர்கள் அதிகாரிகளை கைக்குள் வைத்துக்கொண்டு நீதிமன்றம் செல்லாமலேயே வழக்குகள் காவல்துறை, அந்த காவல் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குமா அந்த அலுவலகங்களிலேயே இந்த வழக்குகள் தீர்க்கப்படுகிறது. இதில் பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். என்னால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும். நேர்மையான வழக்கறிஞர்கள் எனது நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களை விடுங்கள், அது அவர்களை பற்றி நான் கூற வரவில்லை. ஆனால் நேர்மையற்ற, அநாகரிகமான, அராஜகம் செய்யக்கூடிய, குண்டர் சட்டத்தில் உள்ள செல்லும் அளவிற்கு குற்றம் செய்யக்கூடிய வழக்கறிஞர் கையில்தான், அவர்களுடைய பிடியில்தான், வலையில்தான் உயர் அதிகாரிகள் சிலர் இருந்து கொண்டு காவல்துறை முழுவதும் பெயர் கெடுகிறது. அடுத்த வீடியோவில் இன்னும் விவரமாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.